Arulmigu Shri Vilayatu Varasidhi Vinayagar Alayam, Kotturpuram, Chennai. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் சதுர்த்திக்கு காலையில் பூஜை முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து எல்லா கோயில்லையுமே விநாயகருக்கு வந்து சந்தன காப்பு வந்து ராத்திரி வந்து போடுவாங்க. அதை ராத்திரி போட்டு தான் ஊர்வலம் வந்து சாமி வரும். சந்தன காப்பு வேலைகள் வந்து போயிட்டுருக்கு. சீரியல் லைட்ஸ் போட்டிருக்காங்க. நம்ம பிள்ளையார் சந்தன காப்புக்கு அப்புறம் இப்படி தான் இருந்தார்.
சரி, நல்லா எடுத்து கொடுப்பா, நல்லா எடுத்து நல்லா தள்ளி விடு.
சீரியல் லைட்ஸ் எல்லாமே வெளியில் கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அடுத்த வருஷமும் இதே மாதிரி ஒரு நல்ல விநாயகர் சதுர்த்தி எல்லாருக்கும் கண்டிப்பாக அமையணும். எல்லாரும் நல்லபடியாக இருக்க நம்ம விளையாட்டு விநாயகரை பிரார்த்திக்கலாம். நன்றி, வணக்கம்.